iravu unavu தான் இன்னைக்கு பல பேர் நோய்வாய்ப்படுவதற்கான அடிப்படை காரணம் நம் இரவு உணவில் அக்கறை இல்லாமல் இருப்பதுதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படி என்ன இரவு உணவு எடுக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் இரவு உணவுக்கான நேரம். இரவு உணவுக்கான நேரம் அதிகபட்சம் 6:30 மணி 7 மணி இருக்கலாம். 6:30 மணிக்கு 7 மணிக்கு மேல தயவு செய்து இரவு உணவு சாப்பிடாதீங்க. எத்தனையோ ஆய்வறிஞர்கள் தொடர்ந்து எழுதிட்டே வராங்க, மாறணும். இவ்வளவு நாள் மாறலையே சார், எங்க தாத்தா 9 மணிக்கு தானே சாப்பிட்டாரு, எனக்கு கடை மூடுறதுக்கு 10 மணி ஆகும், அதுக்கப்புறம் தான் நான் வருவேன், இல்லை எனக்கு வேலை இருக்கு நம்ம சொல்லிட்டே இருந்தா மாற முடியாது, மாறித்தான் ஆகணும். iravu unavu எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த எளிய உணவா இருக்கணும். சர்க்கரை வியாதி இருக்கா, அவங்க நல்ல கோதுமை ரவை கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். கோதுமை ரவையில நிறைய காய்கறி போட்டு கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். அதுல தொட்டுக்கொள்வதற்கு கருவேப்பிலை சட்னியோ இல்லைன்னா பருப்பு சாம்பாரோ ஊற்றினா கூட தப்பு இல்லை. இல்லை கொஞ்சம் மோர் விட்டு சாப்பிடுவேன்னு நினைச்சா கூட எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவுல நம்பர் 1 கோதுமை ரவை கிச்சடி. சிறுதானியங்கள்ல அடை மாதிரி செய்து சாப்பிடலாம். சிறுதானிய மாவுல தோசையாக எடுத்து சாப்பிடலாம். இல்லை எனக்கு கோதுமை சப்பாத்தினா எண்ணெய் போடாமல் புல்கா மாதிரி செஞ்சு அதற்கு பாசிப்பயிரோ இல்லைன்னா சாம்பாரோ வச்சுக்கலாம். நான் புல்கா மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு, கேரட்டு, குடமிளகாலாம் போட்டு குருமா செஞ்சா அதுல பிரயோஜனமே கிடையாது. தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க. iravu unavu எளிய உணவா கோதுமை ரவை கிச்சடி இல்லைன்னா சிறுதானிய அடை அது போல எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருக்காங்களா, இல்லை வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளா, நல்ல இட்லி தோசை மதியம் உள்ள சோறு அது எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான உணவாக நாம் இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும். இரவு 7 மணிக்கு மேல பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு, என் கடை 10 மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னா படுக்க போகும்போது பசித்தால் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். நான் பல நேரத்தில் நான் இப்போ திரும்பும் போது பார்த்தேன், முத முறையாக இங்கே போக திரும்பும் போது ஒரு பழக்கடையில் ஃபுல்லாக வாழைப்பழம் நிரம்பி இருந்தது. இது கண்கொள்ளா காட்சி. ஏன்னா நிறைய பழக்கடையில் வாழைப்பழத்தை காணோம். வாழைப்பழம் காணாம போயிடுச்சுன்னு எனக்கெல்லாம் உண்மையில நான் சிறு பிள்ளையிலேருந்து நிறைய பயணிக்கிறவன். ரயிலில் போகும்போதெல்லாம் ரயிலில் அவசரமாக ஏறும்போது ரயில் நிலையத்தில் வாழைப்பழம் இருக்கும். கடைசியாக 2 வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவசரமாக ஓடின காலம் பல வருஷமாக இருக்கு. இந்த ஒரு வருஷமா நானும் தொடர்ந்து எல்லா ரயில் நிலையங்களையும் நான் கண்காணிக்கிறேன். எந்த ரயில் நிலையத்திலையும் வாழைப்பழத்தை காணோம். என்னடா ஆச்சு வாழைப்பழம்? ஒருவேளை எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு தொலியை தண்டவாளத்தில் போட்டால் வந்தே பாரத் வழுக்கி விழுந்துருமோ அப்படின்னு ரயில் நிலையத்தில் தடை பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ரொம்ப கோவப்பட்டு ஒரு நாள் ஒரு கடைக்கார்ட்ட போய் கேட்டேன், ஏன் சார் வாழைப்பழம் மட்டும் எங்கேயுமே இல்லை அப்படின்னா, சார் இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரங்கெல்லாம் வாழைப்பழம் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கடைக்காரர் சொன்னது.
5 ரூபா பிஸ்கட் விற்கணும்னா வாழைப்பழம் விற்கக்கூடாது அப்படின்னு பெரிய பெரிய சென்னை ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், எல்லா ரயில் நிலையம் நான் பார்க்குறேன். கோயிலில் பத்தி ஸ்டாண்டை தவிர வேற எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுது. உண்மையிலேயே வாழைப்பழம் மிக மிக அற்புதமான பழம். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடையாது, ஒரு செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா, பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழ சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது. 6 சுவையும் உள்ள உணவு இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு. போன வெள்ளியிலிருந்து இந்த வெள்ளி வரைக்கும் இங்க இருக்கிறவங்கள தினசரி ஏதாவது ஒரு கசப்பு உணவு சாப்பிட்டவங்க எத்தனை பேர் கை தூக்கம் பார்ப்போம். தினசரி. என்னுடைய கேள்வி ரொம்ப முக்கியமானது. தினம் ஒரு கசப்பு சாப்பிட்டுருக்கேன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. தினசரி ஒரு இனிப்பு சாப்பிட்டவங்க கை தூக்குங்க. காப்பி, டீ எல்லாத்துலயும் தான் இனிப்பு இருக்கு. இனிப்பு பண்டம் மட்டும் இல்ல, அரிசியே இனிப்பு தான். ஆனா எல்லாரும் 2 கை தூக்குறோம். ஆனா கசப்பு தூக்குனவங்க மொத்தமே 4.75 பேரு. ஆனால் நண்பர்களே, நாம் ஏதாவது ஒரு கசப்பு துவர்ப்பு தினசரி சாப்பிட்டே ஆகணும். நீங்க 6 சுவை எடுத்தீங்கன்னு வைங்களேன், நம்ம பெரும்பாலும் இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், அந்த 4 சுவைக்குள்ளேயே மாட்டியிருக்கோம். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம். மீதி இருக்கிற கசப்பும் துவர்ப்பும் தான் சித்த மருத்துவ அடிப்படையில் அதிக மருத்துவ குணம் கொண்டது. இந்த 2 தான், கசப்பும் துவர்ப்பும் தான். ஏன் நிலவேம்பு கொண்டாடுறோம்? எல்லா இடத்துலையும் நிலவேம்பு கஷாயம் மருத்துவமனை பூரா வச்சிருக்கோமே, எதுக்காக? அதனுடைய கசப்புக்காக. வேப்பிலை எதுக்கு அமெரிக்காக்காரன் புடுங்க பார்த்தான்? அதனுடைய கசப்பில் இருக்கக்கூடிய பைரித்ராய்டு, நிலவேம்பில் இருக்க கசப்பு தரக்கூடிய பானிகுலேன் ஏ, பி, ஆண்ட்ரோகிராஃபின் அப்படின்னு 3 விஷயம் தான் இன்னைக்கு பல பேரை சிக்கன் குனியாவிலிருந்தும் காய்ச்சலிலிருந்தும் காப்பாற்றுவது அந்த கசப்பு தான். அந்த கசப்பு பாவக்கால இருக்கு, கருவேப்பிலையில இருக்கு, வெந்தயத்தில் இருக்கு. ஸோ தயவு செய்து இன்றையிலிருந்து உங்கள் வீட்டின் உணவுல ஏதாவது ஒரு கசப்பு தினசரி இருக்கட்டும். உடனே ஒருத்தர் வந்து சொல்றாரு, சார் எங்க வீட்டில் பாவக்காய் பொரியல் வைப்பாங்க, ஆனா அந்த பாவக்கால வெல்லம் போட்டு எண்ணெய் ஊத்தி தாளிச்சு அமிர்தமா ஆக்கிடுவா சார் அப்படிம்பாங்க.
பாவக்காய் கசக்கணும், அதுல போய் சர்க்கரையை போட்டு இனிப்பாக்கணும்னா அது முட்டாள்தனத்தினுடைய உச்சம். பாவக்காய் பொரியல், பாவக்காய் கசப்பாவே இருக்கணும். கருவேப்பிலை சட்னி, தேங்காய் சட்னியே தினம் வேணாம், ஒரு நாள் கருவேப்பிலை சட்னி சாப்பிடுவோம், ஒரு நாள் புதினா சட்னி சாப்பிடுவோம். தினசரி காலையும் மதியம் வெந்தய பொடி போட்டுக்கோங்க. வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சு காலையில் ஒரு அரை ஸ்பூன், சாயந்தரம் ஒரு மதியம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் மட்டும்தான். சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர், கரையக்கூடிய நார், கரையாத நார், ரெண்டு சத்து உள்ளது வெந்தயம் மட்டும்தான். சர்க்கரைக்கு நல்லது, இரத்த கொழுப்புக்கு நல்லது, மாரடைப்பை தடுக்கும், பல குணங்கள். பெண்களுக்கு மாதவிடாயை சீராக்கும், பாலூட்டும் மகளிருக்கு பால் சுரப்பை அதிகரிக்கும். இப்படி பல சத்து வெந்தயத்தில் இருக்கு. அப்ப நம்ம வெந்தயத்தை தினம் காலையும் மதியம் உணவுல சேர்த்துக் கொள்ளணும். நண்பர்களே, நம்முடைய உணவு வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்கக்கூடாது. நம்முடைய உணவு அதிக உப்பு இருக்கக்கூடாது. ரொம்ப காலமா உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லி எல்லாத்துலேயும் உப்பை போடுறோம். உலகத்திலேயே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே தினசரி அதிக உப்பு சேர்க்கிற ஒரே கூட்டம் நம்ம கூட்டம் தான். ஒரு நாளைக்கு 4 கிராம் தான் தேவைங்கிறான் உலக சுகாதார நிறுவனம், 4 கிராம் உப்புன்னு. ஆனா நம்ம 8 கிராம் உப்பு சாப்பிட்றோம் பெர் டே. நம்ம சாப்பிட்ற உப்பு நல்லா யோசிச்சு பாருங்க. 4 பேர் இருக்கு உங்க வீட்டில், 1 கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா ஒரே மாசத்துல காலியாயிரும். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு 250 கிராம் ஒரு ஆள் சாப்பிட்றாங்க ஒரு மாசத்துக்கு, ஆவரேஜா 8 கிராம். மிக மிக ஆபத்தானது. ஸோ உப்பை நல்லா குறைச்சிக்குவோம். சர்க்கரை, நேரடி வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வேகமாக சர்க்கரை சேரக்கூடிய உணவுகள், வெள்ளை பட்டை தீட்டின அரிசி, உருளைக்கிழங்கு, நல்ல பரோட்டா, மைதா மாவு, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் முழுசா நம்ம ஒதுக்கிடுவோம்.